இந்த பதிவை கேட்டுக்கொண்டிருக்கும் நல்ல உள்ளங்களுக்கு உங்கள் Swamynathan Jothidarஇன் அன்பான வணக்கங்கள். இன்றைக்கு நம்ம யூடியூப் சேனல்ல புண்ணிய புரட்டாசியில் வேங்கடவனை தொழுவோம். பதிவுக்குள்ள போறதுக்கு முன்னாடி நம்ம யூடியூப் சேனலை யாரெல்லாம் சப்ஸ்கிரைப் பண்ணலையோ சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க. இப்போ பதிவுக்குள்ள போயிடலாம். உலகளந்த நாயகனாம் திருமாலுக்கு இந்த பூ உலகில்தான் எத்தனை எத்தனை சேஸ்திரங்கள். அவற்றினுள் முக்கியமான ஒரு தலம் திருமலை என்றும் திருப்பதி என்றும் புகழப்படுகின்ற திருவேங்கடம் என்று சொல்லும்போது கண்கள் மூடி திருவேங்கடனை நினைத்தால் உடம்பெல்லாம் சிலிர்க்கின்றது. அடேங்கப்பா! கடல் மட்டத்திலிருந்து சுமார் மூவாயிரம் அடி உயரத்தில் உள்ள திவ்ய தேசம் இது. வைகுந்தத்துக்கும் மன்னவருக்கும் இது ஒரு வைப்பு என வைஷ்ணவ ஆச்சாரிய பெருமக்களால் போற்றப்படும் அற்புத தலம். அதாவது விண்ணுலக தேவர்கள் மட்டுமின்றி மண்ணுலக உயிர்கள் அனைத்தும் பரந்தாமனுக்கு கைங்கரியம் செய்ய வேண்டிய திருவிடம் என்று அர்த்தம். வேம் கடம் என்றால் வேங்கடம், வேம் என்றால் வினைகள், கடம் என்றால் கடந்து செல்வது. திருமலைக்கு சென்று திருவேங்கடனை தரிசித்தால் வினைகள், அதாவது பாவங்கள் யாவும் நம்மை கடந்து செல்லும் என்பது சத்திய வாக்கு. கம்பர் தான் எழுதிய ராமாயணத்தின் கிஷ்கிந்தா காண்டகத்தில் திருமலையை ஸ்லாகித்துள்ளார். அளவற்ற கருணை கொண்டவன் வேங்கடந்தான். அவனுடைய பெருமை அவனை விட பெரியது. அத்தகைய பெருமானுக்கு முன்னே நாம் வெறும் துரும்பு. வைகுந்தத்தில் இருந்து நமக்காக மண்ணில் வந்து கோவில் கொண்டிருக்கும் பெருமாளுக்கு திருஷ்டி ஏதும் படாதிருக்க வேண்டும் அல்லவா? அதற்காக மங்களகரமான பாசுரம் பாடினார்கள் ஆழ்வார்கள். அதனால தான் அவற்றை மங்கள சாசன என போற்றுகின்றோம். பெரியாழ்வார், நம்மாழ்வார், திருமங்கை ஆழ்வார் மற்றும் ஸ்ரீ ஆண்டாள் ஆகியோர் மங்கள சாசனம் செய்தருளிய திருத்தலம் திருமலை. ஊழிகள் பல கடந்த திருமலை. எல்லா நாளிலும் எந்த நட்சத்திரத்தில் வேண்டுமானாலும் எந்த மாதமாக இருப்பினும் அவரை கொண்டாடலாம். பன்னிரண்டு மாதங்களிலும் திருவிழா எடுத்து வழிபடலாம். நாளும் கோளும் அவனிட்ட வழக்கு என்பார்கள். அத்தகைய பெருமாளை அடியவர்கள் பலரும் இணைந்து துதிக்கவும் தங்களுடைய ஆசையையும் விருப்பத்தையும் நிறைவேற்றிக் கொள்கின்ற விதமாக குறிப்பிட்ட நாட்களில் உற்சவங்களையும் விழாக்களையும் வைத்து கொண்டாடினார்கள். அப்படி கொண்டாடப்படுவதற்கு அது எம்பெருமானின் திரு அவதார தினமாக இருக்கலாம், அவரின் திரு விக்கிரகத்தை பிரசிட்டை செய்த நாளாகவும் இருக்கலாம். ஆக எல்லா மாதங்களிலும் திருமாலுக்கு விழா எடுக்கலாம். ஆனாலும் புரட்டாசியில் கொண்டாடப்படுகின்ற உற்சவ விழாக்கள் தனி சிறப்பு கொண்டவை. திருமணமாகாத பெண்கள் இந்த மாதத்தில் தினமும் திருமாலை வழிபட்டு வந்தால் விரைவில் சுப வேலை கைகூடும் என்பது உறுதி. இதனால தான் புரட்டாசி மாதத்தை கன்னியா மாதம் என்றும் சொல்வார்கள். புரட்டாசி சனிக்கிழமைகளில் அதிகாலை ஸ்நானம் செய்து பூஜை அறையை தூய்மையாக மெழுகிட்டு கோலமிட்டு நம் மனதுக்கு பிரியமான பெருமாளின் திருவுருவத்தை துடைத்து பொட்டிட்டு பூக்களால் அலங்கரிக்க வேண்டும். பின்னர் சுத்தமான அரிசியை இடித்து மாவெடுத்து அதனுடன் வெல்லம் கலந்து இரண்டாக பிடித்து வைக்க வேண்டும். இதில் திரியிட்டு நெய் விளக்கேற்றி மலர் துளசி கொண்டு பெருமாளை அச்சரித்து அவரது நாமாவளிகளை மனதார சொல்லி வழிபட அவ்விடத்தில் சாட்சாத் அந்த பெருமாளை எழுந்தருள்வார் என்பது ஐதீகம். திருப்பதியில் இப்படியொரு வழிபாட்டினை கோவிலின் பல இடங்களில் செய்வார்கள் பக்தர்கள். ஆனால் உற்சவ காலமான பத்து நாட்கள் மட்டும் பெருமாள் எழுந்தருளிருக்கும் இடத்தில்தான் மாவிளக்கு வழிபாடு செய்ய வேண்டுமாம். காலை நேரத்தில் வீடுகளில் திருவிளக்கு மாவு கொண்டு மாலவனை வழிபட்டுவிட்டு மாலையில் கோவிலுக்கு சென்று அவரை தரிசித்தால் மிகவும் சிறப்பு என்கிறார்கள். சென்னை திருவல்லிக்கேணி ஸ்ரீ பார்த்தசாரதி ஆலயத்தில் புரட்டாசி சனிக்கிழமைகளில் ஸ்ரீ நரசிம்மர் திருவீதி புறப்பாடு வைபவம் நடப்பது விசேஷம். புரட்டாசி சனிக்கிழமை மட்டுமின்றி எல்லா சனிக்கிழமைகளிலும் வெல்லம் கலந்த அரிசி மாவில் நெய் விளக்கிட்டு ஸ்ரீமன் நாராயணனை வழிபட சகல சௌபாக்கியங்களும் கிடைக்கும். பெருமாளே கோவிந்தா நாராயணா ராமா என திருமாலின் எந்த திருநாமத்தை சொல்லி அழைத்தாலும் அவன் ஓடோடி வருவான். நம்பியிடவருக்கு நாராயணன் என்று சும்மாவா சொன்னார்கள்? எனவே புண்ணிய புரட்டாசியில் திருமாலை மனதார பிரார்த்தனை செய்யுங்கள். அவனது திருநாமங்களை இடைவிடாது ஜெபியுங்கள். பூஜைக்கு மலர்கள், நைவேத்தியத்திற்கு உணவு என எதுவும் இல்லையினும் தூய்மையான சிறிதளவு தண்ணீரே போதுமானது. நாம் முழு பக்தியுடன் தருகின்ற எதையும் ஏற்றுக்கொள்வார். அந்த தூயவனை வணங்கி அவனுடைய திருவடியை தொழுதால் நிம்மதியுடன் உங்களை வாழ செய்வார். ஓம் நமோ நாராயணா என்று கூறி இந்த சிறப்பான ஆன்மீக பதிவை நிறைவு செய்கிறேன். நன்றி, வணக்கம், வாழ்க வளமுடன்.